ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடல் மீனவன். இன்னைக்கு நாங்கள் வெளுப்புக்கு வலை வைக்க போனோமுங்க. வெளுப்பில் கொண்டு போய் வலை இலக்கிட்டு பிடிச்சிட்டோமுங்க. அதில் என்னென்ன மீன் பட்டிருக்குண்டா, பாறை மீன் பட்டிருக்குது, கட்டா மீன் பட்டிருக்குது, சிறையா மீன் பட்டிருக்குது, இப்படி பல வகையான மீன்லாம் அதில் பட்டிருக்குங்க. அந்த கடலுக்கு வந்தவங்க வந்து அந்த மீனை ஃபுல்லாக வலையிலேருந்து கழிச்சிக்கிட்டு இருக்காங்கங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நாங்கள் வந்து கரையை போயிடுவோமுங்க. இந்த மீனை வந்து கழிச்சிக்கிருக்காருலங்க தலப்பா போட்டு, அவர் தாங்க இந்த வள்ளத்து சம்மாட்டி. அந்த மீனை வந்து தூக்குறாரு பாருங்க, அவர் தாங்க மண்டாடி. இந்த வள்ளத்தில் வந்து நான் வந்து வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காகவேண்டியே நான் வந்து இந்த வள்ளத்தில் ஏறி கடலுக்கு போனேங்க. மீன் வந்து ஏதோ பரவாயில்லாமல் பட்டிருக்குங்க. இன்றைக்கி போனதுக்கு வந்து எனக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 1000 ரூபா இது கிடைக்குங்க. பாடு பரவாயில்லைங்க. இந்த பாருங்கள் என்னென்ன மீன்லாம் வந்திருக்குன்னு. இந்த வருது பாருங்க மீன். இதில் வந்து நான் ரைட் சைடில் தூக்கிட்டு வர வந்து மீனுக்கு பேர் வந்து கட்டாங்க. இந்த மீனுக்கு பேர் வந்து சிறையாங்க. இந்த ரெண்டு மீனுமே டேஸ்ட்டில் அடிச்சுக்கிற முடியாதுங்க. ரெண்டு மீனுமே வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த மீன் கிடச்சிச்சின்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து பாறை மீனுங்க.